Hi friends, welcome to AkshuTharika channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம என்னதான் வீட்டில் பார்த்து பார்த்து குருமா இதுன்னு சைடிஷ் வச்சு கொடுத்தாலும், இந்த தாபாக்கு போய் அங்கே வந்து அந்த நான்வெஜ் ஸ்டைல் கிரேவி, அது வந்து நான்வெஜ்ஜாக இருந்தாலும் ஓகே, இல்லை பொட்டேட்டோ அந்த மாதிரி பீஸ் பொட்டேட்டோ அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான கிரேவியில் தான் வந்து நான் சப்பாத்தியோ பூரியோ சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இன்றைக்கி ஒரு non veg style dhaba style gravy ready பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
உருளைக்கிழங்கு கறி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கோம். அரைக்கிறதுக்கு ஒரு ஜாரில் ஒரு 6 தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி நான் லார்ஜ் குவான்டிட்டியில் செய்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பச்சை மிளகா ஒரு ஜாரில் அரைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாங்க இப்போ ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம வச்சுருக்க தயிரை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த தயிரில் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துறேன். இது வந்து காரம் அதிகம், அதனால் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா பீட் பண்ணி வச்சுக்கணும். பீட் பண்ணி அப்படியே எடுத்து வச்சிடணும். இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் பீட் பண்ணி அப்படியே எடுத்து வச்சிடலாம். ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போடுறேன். அடுத்ததாக அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் விழுத போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கணும். நல்லா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கணும். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வணக்கணும். நல்லா இந்த ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகுற வரைக்கும் வதக்கிக்கணும். இதுக்கு வந்து கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம தக்காளியை பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் ஊற்றிட்டு நல்லா தக்காளி வந்து நல்லா வணங்கி வர வரைக்கும் வணக்கணும்.
நல்லா இந்த மாதிரி தக்காளி எல்லாம் வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க தயிர் கலவையை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விடணும். இப்போ நம்ம அது ஒரு பக்கம் 10 நிமிஷம் கொதிக்க விட்டாச்சு. அடுத்து ஒரு சைடு எண்ணெய் கடாய் வச்சு அதில் ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு கேப்சிகமும் ஒரு பெரிய வெங்காயமும் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கணும். இதை நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டரில் கூட வதக்கிக்கலாம். பட்டரில் வதக்கிங்கன்னா இன்னும் வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இந்த கேப்சிகமும் ஆனியனும் ஓரளவுக்கு நல்லா வந்து ஒரு இதில் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே எடுத்து ஒரு இதில் வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த எண்ணெயில் நம்மளோட உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு ஃப்ரை பண்ணி அப்படியே எடுத்துக்கணும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வணக்கி வச்ச கேப்சிகமையும் ஆனியனையும் உள்ளே சேர்த்துடணும். சிம்மில் வச்சுட்டு கடைசியாக நம்ம வணக்கி வச்ச பொட்டேட்டோவையும் உள்ளே சேர்த்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், நல்லா திக்காகி வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், நம்மளோட குருமா ஃபுல்லாக உருளைக்கிழங்கு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணால் நீங்கள் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி தூவிக்கலாம், இல்லைன்னா கஸ்தூரி மெத்தி தூவிக்கலாம். தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம்.